ஒரு பெரியவர் அரச மரத்தின் கீழ் அமர்ந்து கடவுளை தியானித்துக் கொண்டிருந்தார். அங்கே ஒரு மிடுக்கும் சொல் துடுக்கும் உடைய மாணவன் சென்றான். ஐயா பெரியவரே, ஏன் உட்கார்ந்து கொண்டே தூங்குகின்றீர்? சுகமாக படுத்து உறங்கலாமே என்றான். தம்பி, நான் உறங்கவில்லை, கடவுளை தியானிக்கிறேன். ஓ, கடவுள் என்று ஒன்று உண்டா? ஐயா, நான் எம் ஏ படித்தவன், நான் மூடன் இல்லை, நூல் அறிவு படை படைத்தவன். கடவுள் கடவுள் என்று நீங்கள் கூறுவது மூடத்தனம். கடவுளை நீர் கண்ணால் கண்டிருக்கின்றீரா? தம்பி, காண முயலுகின்றேன். கடவுளை கையால் தீண்டியிருக்கின்றீரா? இல்லை. கடவுள் மீது வீசும் மணத்தை மூக்கால் நுகர்ந்திருக்கின்றீரா? இல்லை. ஐயா, என்ன இது மூட நம்பிக்கை? உம்மை அறிவற்றவர் என்று கூறுவதில் என்ன தடை? கடவுளை கண்ணால் கண்டதில்லை, மூக்கால் நுகர்ந்ததில்லை, கையால் தொட்டதில்லை, காதால் கேட்டதில்லை. இல்லாத ஒன்றை இருப்பதாக கற்பனை செய்து கொண்டு இந்த அரிய நேரத்தை வீணடிக்கிறீரே, உம்மை கண்டு நான் பரிதாபப்படுகிறேன். உமக்கு வயது முதிர்ந்திருந்தும் மதிநலம் முதிரவில்லையே. பாவம், உம் போன்றவர்களை காட்சி சாலையில் தான் வைக்க வேண்டும். கடவுள் என்றீரே, அது கருப்பா சிவப்பா? அது சரி தம்பி, உன் சட்டை பையில் என்ன இருக்கின்றது? தேன் பாட்டில். தேன் இனிக்குமா கசக்குமா? என்ன ஐயா, இது கூட உமக்கு தெரியாதா? சுத்த மக்காக இருக்கின்றீர். உலகமெல்லாம் உணர்ந்த தேனை இனிக்குமா கசக்குமா என்று கேட்கின்றீரே. உணவுப் பொருட்களிலேயே தேன் முக்கியமானது. இது அருந்தேன். இதை அருந்தேன் என்று எவன் கூறுவான்? அதற்காகத்தான் இருந்தேன் என்பான். தேன் தித்திக்கும், இதை எல்லோரும் ஒப்புக்கொள்வார்கள். தம்பி, தித்திக்கும் என்றாயே, அந்த இனிப்பு கருப்பா சிவப்பா? சற்று விளக்கமாக கூறு. நீதான் நன்கு படித்த அறிஞனாச்சே. மாணவன் திகைத்தான். தித்திப்பு என்ற ஒன்று கருப்பா சிவப்பா என்றால் இந்த கேள்விக்கு என்ன விடை கூறுவது என்று திக்கி திணறினான். ஐயா, தேனின் இனிமையை எப்படி சொல்வது? இதை கண்டவனுக்கு தெரியாது, உண்டவன்தான் உணர்வான். பெரியவர் புன்முறுவல் பூத்தார். அப்பா, இந்த மருத்துவ பொருளாகவும் உணவுமாகவும் உள்ள தேனின் இனிமையையே சொல்ல முடியாது, உண்டவனே உணர்வான் என்கின்றாயே. ஞானப் பொருளாக அனுபவப் பொருளாகவும் விளங்கும் இறைவனை அனுபவத்தால் தான் உணர்தல் வேண்டும். தேனுக்குள் இன்பம் கருப்போ சிவப்போ, வானுக்குள் ஈசனை தேடும் மதியிலீர், தேனுக்குள் இன்பம் செறிந்திருந்தாற்போல் ஊனுக்குள் ஈசன் ஒளிந்திருந்தானே என்கிறார் பரமஞானியான திருமூலர். மாணவர் வாய் சற்று அடங்கியது. பெரியவரே, எனக்கு பசிக்கிறது, சாப்பிட்டு விட்டு வந்து உம்முடன் பேசுகிறேன். தம்பி, சற்று நில். பசி என்றாயே, அதை கண்ணால் கண்டிருக்கின்றாயா? இல்லை. என்ன தம்பி, உன்னை படித்த அறிஞன் என்று நீயே கூறிக்கொள்கிறாய். பசியை கண்ணால் கண்டதில்லை, மூக்கால் நுகர்ந்ததில்லை, கையால் தொட்டதில்லை. அப்படி இருக்க அதை எப்படி நம்புவது? பசி பசி என்று சொல்லி உலகத்தையே ஏமாற்றுகின்றாய். பசி என்று ஒன்று இல்லவே இல்லை. இது சுத்த பொய். பசி என்று ஒன்று இருக்கிறது என்று கூறுபவன் முட்டாள். உனக்கு இப்போது புரிகிறதா? பசி என்ற ஒன்று அனுபவப் பொருள், அது கண்ணால் காணக்கூடியது அன்று. அதுபோல்தான் கடவுளும் அனுபவப் பொருள். இதை தவம் செய்து மெய்யுணர்வினால் உணர்தல் வேண்டும்.
மாணவன் உடம்பு வியர்த்தது. தலை சுற்றியது. பெரியவர் கூறுவதில் உண்மை உள்ளது என்பதை உணர்ந்தான். என் அறியாமையை உணர்கிறேன். இருந்தாலும் ஒரு சந்தேகம். கடவுளை கண்ணால் காண முடியுமா? உன் கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன் ஒரு கேள்வி. தம்பி, இந்த உடம்பை நீ கண்ணால் பார்க்கின்றாயா? என்ன ஐயா, என்னை சுத்த மடையன் என்றா நினைக்கின்றீர்? எனக்கென்ன கண் இல்லையா? இந்த உடம்பை எத்தனையோ காலமாக பார்த்து வருகிறேன். தம்பி, நான் உன்னை மூடன் என்று ஒருபோதும் சொல்ல மாட்டேன். நீ படித்த அறிஞன்தான். ஆனால் நீ படித்த அறிவில் விளக்கம்தான் இல்லை. கண் இருந்தால் மட்டும் போதாது, கண்ணில் ஒளி இருக்க வேண்டும். காது இருந்தால் மட்டும் போதுமா? காது ஒலி கேட்பதாக அமைய வேண்டும். அறிவிருந்தால் மட்டும் போதாது, அதில் நுட்பமும் திட்பமும் அமைந்திருத்தல் வேண்டும். உடம்பை நீ பார்க்கின்றாய். இந்த உடம்பு முழுவதும் உனக்கு தெரிகின்றதா? ஆம், நன்றாக தெரிகின்றது. அப்பா, அவசரப்படாதே, எல்லாம் தெரிகின்றதா? என்ன ஐயா, தெரிகின்றது தெரிகின்றது என்று எத்தனை முறை கூறுவது? எல்லாம் தான் தெரிகின்றது. அப்பா, எல்லா அங்கங்களும் தெரிகின்றனவா? ஆம், தெரிகின்றன. முழுவதும் தெரிகின்றதா? அவன் சற்று எரிச்சலுடன் உரத்த குரலில் முழுவதும் தெரிகின்றது என்றான். தம்பி, உன் உடம்பின் பின்புறம் தெரிகின்றதா? மாணவன் விழித்தான். ஐயா, பின்புறம் தெரியவில்லை. என்ன தம்பி, முதலில் தெரிகின்றது தெரிகின்றது என்று பலமுறை சொன்னாய். இப்போது பின்புறம் தெரியவில்லை என்கின்றாயே. சரி, முன்புறம் முழுவதாக தெரிகின்றதா? முன்புறம் முழுவதும் தெரிகின்றதே. அப்பா, அவசரம் கூடாது. முன்புறம் எல்லா பகுதிகளையும் காண்கின்றாயா? நிதானித்து கூறு. எல்லா பகுதிகளையும் காண்கின்றேன். எல்லாம் தெரிகின்றது. தம்பி, இன்னும் ஒரு முறை சொல். எல்லாம் தெரிகின்றதா? நன்கு சிந்தனை செய்து சொல். ஆம், நன்றாக சிந்தித்தே சொல்கிறேன். முன்புறம் எல்லாம் தெரிகின்றது. தம்பி, முன்புறத்தின் முக்கியமாக முகம் தெரிகின்றதா? மாணவன் துணுக்குற்றான். நெருப்பை மிதித்தவன் போய் துள்ளின போல் துள்ளினான். தன் அறியாமையை எண்ணி வருந்தினான். பின்பு தணிந்த குரலில் பணிந்த உடம்புடன், ஐயனே, முகம் தெரியவில்லை என்றான். குழந்தாய், இந்த ஊன் உடம்பில் பின்புறம் முழுவதும் தெரியவில்லை, முன்புறம் முகமும் தெரியவில்லை. நீ இந்த உடம்பில் சிறிதுதான் கண்டிருக்கிறாய். இருப்பினும் கண்டேன் கண்டேன் என்று பிதற்றுகின்றாய். அன்பனே, இந்த உடம்பு முழுவதும் தெரிய வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? நீயே சொல். ஐயனே, இருநிலை கண்ணாடிகளின் இடையே நின்றால் உடம்பு இருபுறங்களும் தெரியும். தம்பி, இந்த ஊன் உடம்பை முழுவதும் காண்பதற்கு இருநிலை கண்ணாடிகள் தேவைப்படுவது போல் ஞானமே வடிவாய் உள்ள கடவுளை காண்பதற்கும் இரு கண்ணாடிகள் வேண்டும். ஐயனே, அந்த கண்ணாடிகள் எந்த கடையில் விற்கின்றன சொல்லுங்கள். அப்பனே, அவை கடையில் கிடைக்காது. வேதாகமத்தில் விளைந்தவை. அவை அதில்தான் கிடைக்கும். ஞானமூர்த்தியை காண இருநிலை கண்ணாடிகள் வேண்டும். ஒரு கண்ணாடி திருவருள், மற்றொன்று குருவருள். இந்த திருவருள் குருவருள் என்ற இரு கண்ணாடிகளின் துணையால் ஞானமே வடிவான இறைவனை காணலாம். தம்பி, திருவருள் எங்கும் நிறைந்திருப்பினும் அதனை குருவருள் மூலமே பெற வேண்டும். திருவருளும் குருவருளும் இறைவனைக் காண இன்றியமையாதவை. அந்த மாணவன் தன் தவறை உணர்ந்து அவரின் கால்களில் விழுந்தான்.